மூணு மடங்கு பூஞ்சான வித்துக்கள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ மூணு மடங்கு அதிகமா இருக்கும்போது உங்களுக்கு மூணு மடங்கு அதிகமா வேலை செய்யும். சரிங்களா சார்? இது வந்து ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ. நீங்க நெல்லு மட்டும் கிடையாது, அண்ணா சொன்ன மாதிரி உளுந்து பயிறு, தென்னை, வாழை, கரும்பு எல்லா பயிருக்கும் நீங்க இதை பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு நெல்லை பொறுத்தளவு நாலு கிலோ. சரிங்களா? அதே அதை சொல்றேன், அதே அஞ்சு மாசம் பயிர் மேல ஆயிடுச்சுன்னா நான் கத்திரி போடுறேன், மிளகா போடுறேன் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா சார்? இந்த டெக்னாலஜி பேர் என்னங்கன்னா மைக்கோர் சூப்பர்.
மைக்கோர் சூப்பர், மைக்கோர் சூப்பர்,
ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க, ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க,
மைக்கோர் சூப்பர்.
மைக்கோர் சூப்பர். இது வந்து ஒரு ஏக்கருக்கு நெல்லை பொறுத்தளவு நாலு கிலோ, உளுந்துனாலும் நாலு கிலோ, கடலை போட்டீங்கனாலும் நாலு கிலோ. அதே மரப்பயிறு காய்கறி பயிர்னா எட்டு கிலோ பயன்படுத்தலாம். சரிங்களா?
எட்நூறு ரூபா வரும்ண்ணா. நாலு கிலோ ஒரு ஜார் வந்து எட்நூறு ரூபா வரும்ண்ணா.
இது வந்து
கிலோ இருநூறு ரூபா, நாலு கிலோ ஜார்ல வருதுண்ணா.
சோ ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு எட்நூறு ரூபா வரும்ண்ணா. சரிங்களா? உரத்தோட கலந்து போடலாம். சரிங்களா? சோ மைக்கோர் சூப்பர் பத்தி ஏதாவது சந்தேகம் இருக்கானா சார்? சார் அதாவது நீங்க டிஏபி ஐம்பது கிலோ கொடுத்தாலும் நான் சொன்னதுதான், நாலு அங்குலத்துக்கு கீழே உரம் போயிருச்சுன்னா நம்ம வேறு எடுத்துக்காது. சரிங்களா? அதை முழுசா எடுத்து கொடுக்கறதுக்காக தான் இதை போட சொல்றோம். சரிங்களா? சிம்பிள் சார். நீங்க இதுல பாருங்க. சோ இந்த வெள்ளையா இருக்கிறதா நம்ம பயிரோட வேறு. சரிங்களா? இது எங்களோட மைக்கோர் சூப்பர் என்ன பண்ணும், இங்க பாருங்க சுத்தி எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. நிறைய வெள்ளை வேர் வந்து அதிகமாகும். நிறைய வெள்ளை வேர்கள் அதிகமாக அதிகமாக ஸோ உங்களுக்கு வந்து சுத்தி இருக்கிற உரத்தை வந்து உறிஞ்சி கொடுக்கும். ஆனா மைக்கோர் சூப்பர் போடுறதுனால இது மட்டும் பலன் கிடையாது. சரிங்களா? வேரழுகல் நோய் பெருசா வராது. ஆனா வேற ஏதாவது நீங்க இந்த நுண்ணூட்ட உரங்கள் கலந்து போடுவீங்களா, அது போட வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? ரெண்டாவது வந்து இன்கேஸ் நம்ம ஏரியால தண்ணி பற்றாக்குறை இருக்குங்கிற பட்சத்துல இது போட்டீங்கன்னா, நான் சொன்ன ஏழு அடி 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 வரைக்கும் ஏழு அடி கீழே வளரும், அகலம் வந்து ரெண்டு மூணு அடி வரைக்கும் வளரும். இப்ப தண்ணி வந்து புடிச்சு வச்சிருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பயிரை வந்து வாட விடாது. மெயினா இந்த காத்தடிச்சு மழை பெஞ்சு பயிர் வந்து சாயும். சரிங்களா? பட் அந்த பிரச்சனை வந்து இதுல இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு தண்டு வந்து நல்லா தடிமனா இருக்கும், நல்லா வந்து வேர் வந்து நல்லா ஊனி இருக்கிறதுனால அவ்வளவு சீக்கிரம் பயிர் வந்து சாயாது. சரிங்களா சார்?
முத்துக்குமார் சார், ஆனா நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் பாசான ஏரியா, இங்க வந்து வறட்சிக்கு வாய்ப்பு கிடையாது. அதே நேரத்துல என்னதான் தண்ணி அதிகமா இருந்தாலும் என்ன உரம் யூஸ் பண்ணாலும் அந்த உரத்தை வந்து முழுமையுமா பயிர் எடுத்துக்கிறணும் இல்லையா? சோ அதுக்கு வந்து மைக்கோர் சூப்பர் தேவை. குறிப்பா வந்து நெல், வாழை, கரும்பு காய்கறி பயிர், பூச்செடி எல்லாத்துக்குமே சல்வேர் எவ்வளவு அதிகமா இருக்கோ அதுதான் நம்மளுடைய மகசூலை தீர்மானிக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருந்துச்சுன்னா தான் சிம்பு வெடிக்கிறது நல்லா இருக்கும் பயிர்ல. நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் அனைத்து பயிருக்கும் மைக்கோர் சூப்பர் பயன்படுத்தலாம். இந்த பயிர்ல பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகள் மைக்கோர் பயன்படுத்திருப்பீங்க ஆல்ரெடி. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் மைக்கோருங்கிற பிராண்டு, அதுவும் தனுக்காவோட பிராண்டு பயன்படுத்திருப்பீங்க. மைக்கோருக்கும் மைக்கோர் சூப்பருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சத்துக்குருணைகள் எதுவும் இதுல சேர்க்க தேவையில்லை. மைக்கோர் சூப்பர்ல சத்துக்குருணைகளும் சேர்த்தே கொடுத்துருக்கோம். இந்த வாலி உரங்கள் வந்து சேர்த்து நம்ம மைக்கோர் சூப்பர்ல கொடுக்கறதுனால அதனுடைய விலை வந்து மைக்கோரை கம்பேர் பண்ணும்போது கூட தெரியலாம். ஒரு நூறு ரூபா வந்து கூட தெரியும், கூடுதலா இருக்கலாம். மைக்கோர் சூப்பர் பயன்படுத்தும் போது வாலி உரங்கள் எதுவும் சேர்க்கறதுக்கு தேவை கிடையாது. ஸோ மைக்கோர் சூப்பர் எல்லா பயிர்லையுமே பயன்படுத்தலாம். நம்ம விவசாயிகளுக்கு ரொம்ப பலனுள்ளதா இருக்கும்.
ஆனா அடுத்தது நெல்லை பொறுத்தளவு நம்ம பயிர் வளர்ந்துருச்சு, தூர் வெடிச்சிருச்சு. மெயினா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருத்து புழு பிரச்சனை, ரெண்டாவது வந்து இலை சுருட்டு பிரச்சனை அதிகமா இருக்கும். அப் டு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் அந்த பிரச்சனை அதிகமா இருக்கும். சரிங்களா? தூறு நிறைய கட்டிருச்சு, ஆனா குருத்து பூச்சி பிரச்சனை இருந்ததுன்னா என்ன ஆகும்னா கதிர் வர்றது வந்து நடுக்குருத்து காஞ்சிரும், கதிர் வராது. அப்போ நம்ம ஆல்ரெடி மைக்கோர் சூப்பர்லாம் போட்டு குருத்து நிறைய தூர்களை வந்து வளர்த்திருப்போம். அதே குருத்து பூச்சி வந்துருச்சுன்னா நடுக்குருத்துல உட்காந்து கடிச்சு சாப்பிட்றதுனால நடுக்குருத்து காஞ்சு போயிடும். இல்ல ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்ட்ரோல் பண்ணலன்னா கதிர் வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை கதிர் ஆயிரும். சரிங்களா சார்? அதுக்கப்புறம் இலை சுருட்டு புழு. இலை சுருட்டு புழுங்கிறது பயிர் நல்லா கிரீனிஷா இருந்தாதான் உங்களுக்கு ஒளிச்சேர்க்கை நடைபெறது மூலமா உங்களுக்கு நிறைய கதிர் பிடிக்கிறது வந்து அதிகமாகும், பூ பிடிக்கிறது எல்லாமே அதிகமாகும். ஸோ பயிர் பச்சையா இல்லாம புழு வந்து சுரண்டி சுரண்டி சாப்பிட்டு வெள்ளை வெள்ளையா இருந்துன்னு வைங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மகசூலும் குறைஞ்சிரும். சரிங்களா? ஒரு நிமிஷம் இங்க கவனிங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கதிர் வந்ததுக்கு அப்புறம் சரிங்களா வெள்ளை கதிராயிரும், பதிராயிரும். சரிங்களா? நீங்க இந்த கதிரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அப்படியே கையோட வந்து எதுவுமே இருக்காது, கீழே வந்து பாத்தீங்கன்னா கடிச்சு வச்சிருக்கும். சரிங்களா? அதோட ஆரம்ப ஸ்டேஜ் தான் இங்க நடுக்குருத்து காஞ்சிருக்கு பாத்தீங்களா? இது வந்து இளம் பயிர்ல நடுக்குருத்து காஞ்சிரும், பெரிய பயிர்ல இந்த மாதிரி வெள்ளை கதிர் ஆயிரும். சரிங்களா? ரெண்டாவது இந்த இலை சுருட்டு புழு பார்த்துருக்கீங்களாண்ணா? இலைய சுருட்டிட்டு இலைய சுரண்டி சுரண்டி சாப்பிடும். சரிங்களா? இந்த ரெண்டு வகையான புழுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. சரிங்களா?